வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். பொங்கல் மற்றும் தமிழர் திருநாளை முன்னிட்டு பரிசு பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் மேனாள் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி க.பழனிச்சாமி அவர்களின் ஆணைக்கிணங்க, பொங்கல் திருநாள் மற்றும் தமிழர் திருநாளை முன்னிட்டு ரெண்டாயிரம் நபர்களுக்கு புடவை, கரும்பு, டிபன் பாக்ஸ், இனிப்பு மற்றும் கோலப் போட்டிக்கான பரிசு வழங்கும் நிகழ்ச்சி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சல்லடியான்பேட்டை வீராத்தம்மன் கோவில் தெரு அருகில், சென்னை புறநகர் மாவட்டம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது வார்டு அதிமுக பள்ளிக்கரணை பகுதி கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் கே.சிங்காரம், சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே.பி.கந்தன், கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் மற்றும் பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் E.ராஜசேகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கோலப்போட்டி, உரியடித்தல் மற்றும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும் பரிசுகளை வழங்கினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் டி.சி. கருணா, தெற்கு பகுதி செயலாளர் வி. குமார், வடக்கு பகுதி செயலாளர் சி.எம். ஜானகிராமன், கொட்டிவாக்கம் பகுதி கழக செயலாளர் ஏ. கிருஷ்ணமூர்த்தி, மத்திய பகுதி செயலாளர் ஓ எம் ஆர் பி. ரவி, கழக இலக்கிய அணி செயலாளர் சக்திவேல், கழக அமைப்பு செயலாளர் பாபு, நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் வி எஸ் டி பிராமிஸ் அம்பேத்கர், நூற்றி தொண்ணூறாவது மேற்கு வட்டக்கழக செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் பி. சிவபிரகாசம், நூற்றி தொண்ணூறாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் டி பி மாறன் என்ற சுரேஷ்குமார், நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது மேற்கு வட்டக்கழக செயலாளர் ராமசேகர், நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் எம். குமார் மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக, பகுதிக்கழக நிர்வாகிகள், இளைஞரணி, மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் பள்ளிக்கரணை பகுதி கழகத்தின் பகுதிச் செயலாளர் ஜே எல் லட்சுமி சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.